வாகான ஏன் தந்தி மரம் நப்பத்தாப்பு. என்னப்பா ஏ நீர் கசிவு ஏற்பட்டுருச்சா?
என்னாச்சு?
எப்படி கண்டுபிடிச்சேன் பத்தியா? அவங்க இருந்துட்டாலும் கமதக்குடி கம்மா மருகா இருந்த வர்ற ஓனானே கடைசியா போறேன் பாரு, எப்படி போறேன். ஏன் தந்தி மரம்
Pragatheeswari, Pragathi, I love you, I love you.
ஏய்,
கண்ணாடியை கழுவிட்டு போய் இதுக்கு தானே போன மேடையில் அரைஞ்சேன். நான் பிரகதி இல்லை ப்ரோ, நான் பிறகு திண்ணி பைய. இவனுக்கு கண்ணு தெரியாது.
பொம்பர கண்ணாலே பொம்பர கண்ணாலே.
அந்த லேடிக்கு இந்த செய்தி பீடி தேவைப்படுது பாத்தியா? அவ குச்சி, இவன் காரி, குச்சிக்காரி
யார பாத்தியா குச்சிக்காரிங்கிற?
ப்ரோ.
நீ தானே சொன்ன எலும்பு எலும்பு எலும்பு
ஏய் மருதமணி, நான் தெரியாது கேட்குறேன், உனக்கு ஒரு ஒம்பல் அமையலையாடா?
கூட அமையல.
நாண்டுக்கிட்டு சாடா.
ஏங்க அமையல?
எதுக்குடா, எதுக்கு சாக அமைச்சரத்தை நீ இருக்கியே.
என்னடா 18 வருஷமா அந்த ஒரு வேலை தான் செய்யலை. 2024 இவன் சிட்ட ஓடுறேன். Hello uncle.
மக்கள்டா மாமாடா.
ஐயா அது மூஞ்சிய நல்லா பாருங்கய்யா.
ஐயோ
ஐயா இங்க பாருங்கய்யா, கம்மாயில கடைசியா கெளுத்தி இழுக்க முடியாம இழுத்து அதை காய போட்டு கத்திரிக்காயில சுண்ட வைப்போம் பாரு. ஆத்தா பொம்பளையாலாம் இதை பார்த்துட்டு பிள்ளை வருங்கத்தா, ஓனே மாதிரியே இருக்கும்.
ஐயோ,
கம்மாயில கெளுத்தி இழுக்க முடியாது.
வேற ஆத்தி
ஆத்தாடி இந்த கேவலப்பட்ட வயிட்டி அப்படி பேசுனே.
பம்பர கண்ணாலே காலு.
டேய் ஹலோ, நான் தான் மெயின் ஹீரோ, நீங்க வந்து சைடு ப்ரோ. இப்போ என்ன சைடு ஆகிட்டு நீ
சைடு ரொம்ப முக்கியம் ப்ரோ. மெயின் எப்படி இருந்தாலும் பஞ்சர் ஆகும். இதை தான் எடுத்து மாட்டணும்.
சைடு
பத்தியாமா உன் சோப்பு டப்பால எப்படி சோப்பு போட வரையா பத்தியா? ஹலோ
ஹலோ,
அட ஏன் ஒட்டிக்கிட்டே நிக்கிற?
அவதான்டா பொம்பளை, நான் இல்லடா. என்ன கட்டி ஏறி வரேன் பதினி இறக்குற ஆள் மாதிரி.
கொல்லி குச்சி உடம்பு காரி
ஹலோ மேடம், மேடம்
என்னங்க நரம்பு தளர்ச்சியா?
சும்மா டச் பண்ண விடுங்க, நான் கூட 200 ரூபா சேர்த்து தரேன். இல்லைன்னா முகம் செத்து போவேன்.
ஓ
டாமி, அது திருநெல்வேலியிலேருந்து புதுசாக சிப்பி பாறை வாங்கிட்டு வந்தேன்.
டாமியா? ஓ
இதான் அது.
தொட விடலைண்டா எனக்கு மண்டை வீங்கும்.
ஏய்,
இந்த பிள்ளை என்னடா தவணைக்கு சிரிக்குது, கக்கு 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 கக்குன்னு டிவி புட்டி சிரிச்ச மாதிரி.
என்னங்க
அது ஒன்றும் செய்யாது, பக்கத்தில் வரும், உன் மேலே உள்ள வாடையை எடுத்துட்டு அதுவாக சுருண்டு படுத்துக்கணும்.
வேற
வேற என்ன பண்ண போனேன் அவனை போயிட்டு பாவம், அவன் பாவம் தொவண்டு.
எதுக்கு?
என்னை தோலை வச்சதை நீ
ஏ இது என்னையா நடது?
ப்ரோ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிள்ளைய
சேர்ந்து செய்வோம்.
ஏய் சேர்ந்து செய்யறதுக்கு நான் என்ன எந்திரியா? சேர்ந்து செய்.
வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா என் தந்தி மாறா.
வர்றா தா ஏ தா விடு.
இதுக்கு தானே உன்ட்ட சொன்னேன் வரும்போதே சீமக்கருவுல கழட்டி வச்சுட்டு வாடான்னு.
ஐயே
என்னாச்சு ப்ரோ?
நான் இப்படிலாம் செய்வாங்கன்னு நினச்சிட்டு வரும்போதே போல்ட்டு போட்டு கழட்டி வீட்டில் பத்திரமா வச்சேன்.
அது ரெண்டாம் நம்பர் ஸ்பேனர் தானே. வாகான என் தந்தி மாறா தந்தி மாறா.
வாகானையே ஆல மரம் நல்ல ஆல மரம். அப்பா
ஆக மொத்தம் என் பாசி எல்லாத்தையும் கொட்டி
லைட்டை ஏத்துனே சாக்கி கிரீஸில் இதாயிருச்சு.
அது என்னடா ஊடாதுல வேகத்தோட ஓட்டு தூக்குற? அப்படி அணைக்கணும்டா.
அப்படி போட்டு என்ன பண்ணிக்கிட்டு
என்ன அணைக்கிற? என்ன வேகத்தோட ஓடிட்டு அணைக்கிற?
எங்க நீங்க அடைச்சு காட்டுங்க பாப்போம். எங்க பாப்போம். வாகானையே ஆல மரம் நல்ல ஆல மரம். வெயிட்
ஏ கட்டாளி மணி நாடத்துக்கு
என்ன பண்ற?
நீ வாமா, பறக்கு தண்ணி பையன் மகளை இங்க வா. ஏய்
எனக்கு கூட கம்பெனி கொடுக்கல ஓனே அது பண்ணிட்டாங்க.
அத்தி வெறி கொண்டுட்டானே, நான் என்ன பண்ண? ஹலோ ஐயா, காவல்துறை அதிகாரி எனக்கு பாதுகாப்பு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தடி காம முத்திருச்சே பிரத்தினி. பிரகதி என்னடா இவனுக்கு போய் இவ்வளோ ஏந்தி கொடுக்குற?
நான் எங்க கம்பெனி கொடுத்த முண்டை பையல எதுக்குடா வர? போடாமல கேன பாரு.
ஹலோ, அங்கே என்ன அடைச்சாலும் நெஞ்செலும்பு காய்க்கிலோ.
அவருக்கு மட்டும் அப்படியே அங்க நிறைய சதெல்லாம் இருக்கு.
நெஞ்செலும்பு காக்கிலோ
அத்தியே அங்கிருந்து இவனும் வாய்ஸ் விட்டான்னு நான் என்ன செய்வேன்? ஒத்தையில போறீங்களே அத்த மகன் உள்ள சத்தரந்து பேசுவோம் அமைக்கிறது கமுத கூடியல்ல.
ஒத்தையில ஒரு இலைய அத்த மக உள்ள நம்ம சத்தருந்து பேசிடுவோம் சமயபுர இல்ல. இந்தா ஏ தா ஏ தா ஏ தா ஏ தா.
என்னங்க நடக்குது? பின்னாடி வந்து அடிக்கிறாரு.
ஒன்ன பண்ண முடியும், அங்கிட்டு போய் பண்ணிட்டு இருக்காப்புல.
என்னாச்சு?
கண்ணு தெரியாம போயிடுச்சு.
நீதான் அடிக்க முடியல, நானாவது அடிச்சு விடுறேன்.
நான் அங்கே போகும்போது பொம்பளை தாண்டா இது ஒண்ணு என்ன செய்யக்கூடாதுடா.
நீதான் செய்ய முடியலடா.
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில தா ஏ ஏ. இந்தாம்மா என்ன ஓடி ஓடி போற, ஏத்து நில்லு.
என்ன இப்படி இப்படி கும்பிட்டா யாரும் வருவாங்களா?
நம்ம தானே
சரியான ஏழப்பையில இருக்கியடா. ஏழப்ப உடம்பு தான் இருக்கு.
எங்க எங்க நீ பண்ணு பாப்போம்.
ஏதாவது போய் அங்க
வட்ட வட்ட பாறையில வரகரிசி திட்டையில. ஏய் தா ஏ தா ஏ தா ஏ.
அதைத்தானே எனக்கு அமையலையா அண்ணா? நீ இப்ப என்ன புடுங்குன?
நான் அங்கிட்டு போய் நின்றுக்கிறட்டா?
ஏன் உளுந்த ஆட்டையும் தள்ளி விட போறியா?
எதுக்கு?
வாமா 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 வல்லைன்னா போமா.
ஏமா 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 ஏய் வாமா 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 ஏமா ஏமா ஏமா. பல பல
வேற ஒண்ணுல முண்டைக்கு ஆட்டம் தெரியல.
என்னையா பண்ற?
வாமா வாமா.
ஏமா ஏமா ஏமா
ஆமா ஆமா.
வாமா வாமா ஏமா ஏமா ஏ.
இங்க என்ன தைப்பு
ஏட்டா 300 ரூபா சம்பளத்துக்கு எத்தனை தடவை தான் காலை இழுச்சு போவ? ஏலே
அவனை மட்டும் அப்படியே அணைக்கி விட்டு
இந்த மாதிரி கண்ணு தெரியாம எப்படி கண்ணை ஏந்திரியான் பாரு.
எனக்கும் உனக்கும் தான் நல்லா இருக்கும்.
பொருத்தமா இருக்கும்.
அது வேலைக்கு ஆகாது.
ஏய் எங்க அக்கா மகளே, அவரோட மட்டும் ஒரு லிப்ட் கிஸ் மட்டும் அடிங்க. 80 தையல்
வாயிலையா?
வாய் பூரா உனக்கு சலமா வைக்கும். இந்த பாரு பாரு எப்படி நீட்டியான் பாரு, கருணாக மாதிரி இருந்தா. ஐயோ ஐயோ ஐயோ.
கிணத்துக்குள்ள தண்ணியோட கண்டு பார்த்தேன். அங்க தண்ணியும் இல்ல.
ஏய் எந்த கிணத்துக்குள்ள
சிங்கினா சிங்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி, மஞ்சி வளைஞ்சு கும்மி அடி. ஆரியா
இந்தாம்மா ஓடி ஓடி அங்கேயே போறேன். ஏத்து நாடு வந்து என்ன நியாயம் வந்து
காளி, இந்த பிள்ளை கொடுத்த நாடகத்தை அப்புறம் நாளைக்கு ஒட்டிருங்கடா.
ஒட்டினாதான் சரியா வரும்.
கொஞ்சம் அணைஞ்சு அந்நிய ஒன்னிய வேவே
இப்போ நீ அங்கிட்டு நின்னுக்க, அப்பதான் சரியா வரும். சரி, அது நியாயம்தான். நிக்கட்டும்.
வேவே. ஏய் அண்ணே, நம்ம ரெண்டு பேரும் பத்தி விடுறதுக்கு நம்ம என்ன கதாவளி தட்டாடா போட வந்தான்.
அணைச்சு பத்தி விடுறியா?
இப்போ ரொமான்ஸில் அலைய வைப்பேன். அதனால நாங்கள் ரெண்டு பேரும் ஏதோ உங்களை சுற்றி சுற்றி வர்றோம்னு நினச்சி நீங்கள் ஒதுங்கி போகிறீங்க. ஆறு சோனமைனா ஐயன் வேற டிபுன் டிபுன்டானாடா. போதும் மாப்பிள்ள,
ஏய் என்னங்க பாக்குற?
வாங்க. ஆற்றுல தண்ணி போகும்போது நாய் நக்கி குடிச்ச வத்தா போகுது. வெவ்வேறு அப்பப்போ நட்டுவாக்களி கடிச்சேமா ஏன்டா நீ போட்டு. அதனால
என்னடா ஒண்ணுமே செய்யல, இவ்வளவு மூச்சு விடுற, என்ன
நீ என்னத்த பண்ண போற? பண்ணி கிழிச்ச பண்டக்கு முன்னாலே இப்படி
ஏன் இப்படி இலக்குது?
நாய்க்கு அழைச்சம்மா.
உன்னைய நம்பி ஒரு பொம்பளை வந்துருச்சு வச்சா.
ஏய் வலிப்பா நேர்த்து ரொம்ப கம்மியா
ஒத்திக்கிட்டு அரைஞ்சூரியும். அப்புறம் இது ரொமான்ஸ் டைம் ப்ரோ.
ஏய் நான் என்ன மாடா?
செம்பரி ஆடு மேய்ச்சவன் குட்டியை கூப்பிடுறான்.
என் அருகில் வா.
அதான் அதான் சொந்த சிமெண்ட் முடையா? சாரி, உரக்கட்டி உரக்கட்டி தான், சிமெண்ட் முடி நினச்சிட்டேன். உங்களை உரக்கட்டி தான். எத்தனையே லேடிஸை நான் மேடையில் பிணைஞ்சிருக்கேன், தடவி இருக்கேன். ஆனால் உங்களை தடும்போது அப்படியே அப்படியே என்ன ப்ரோ டைலாக் மறந்து வச்சா?
என்னடா என்ன ஆம்பியா? எதுக்கு ஆம்பியாண்டுது? வந்தா வேலை கத்து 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 முடிச்சு விடாடா.
ஏய், அப்படி செஞ்ச காதல் வராதுங்க, கடுப்பு தான் வரும்.
அதனால் நான் மற்ற ஆளுங்க மாதிரியே இது ஸ்பீடெலாம் பண்ணோம்.
மத்தால மாதிரி இவன் செய்யவே மாட்டேன்.
ஏங்க
நீ நம்பி வந்தது வேஸ்ட், நீ ஏமாந்ததே போவா அதுக்கு.
குளிக்கிறது பாத்ரூமில் குளிப்பீங்களா கம்மாயில்?
இல்லடா, குளிக்கிற பாத்ரூம்ல இல்ல, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட் மதியில மத்தியில குளிப்பாங்க. நீ போறா போய் வீடியோ எடுத்து பாடுற. போடா. என்னடா என்னடா பண்ற?
ஏங்க ஒரு ஆளுக்கு ஏங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
நீ வா.
எங்க
என்ன சோப் போடுவீங்க?
லக்ஸ் சோப்பு ஏண்டா வாங்கி தர போறியாடா? ஏடா எதை எப்படா கேட்குற?
ஆனால்
பலசர கடைக்கு போகும்போதே ஏம்மா நீ என்ன சோப்பு போடுவ, நான் உனக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு கேட்குறது. இந்த நேரம்ல கேட்பாங்க என்னடா
ஒரு பொண்ணை மொத மொத இப்படித்தானே கேட்கணும்.
ஆமா, பொண்ணை மயத்த புடுங்கினாங்க.
அவனுக்கு நெஞ்சரிச்ச.
எனக்காவது நெஞ்ச இருக்க.
ஏ உங்க அம்மா உன் ஹைட்டு இருப்பாங்களா?
என்ன விட
அம்மா போ.
கேரு, அதெல்லாம் இழுக்காத.
இந்த ஒளிப்ப வாலிமையனே,
டேய், நான் நீ கூப்பிட்டு வந்ததுக்கா நான் பேசாம இருக்க முடியாது. அவங்க அம்மாவெல்லாம் எதுக்குடா கேக்குற? பொண்ணு நல்லா இருக்கா?
ஒரு பொண்ணை விரும்புறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கேட்கணும். நாளைக்கு ஏதாவது தப்பு தண்டை ஆயிடுச்சுன்னா.
அவங்க அம்மா குணத்தை கேளு.
குணத்தையா?
அவனுக்கு இந்த மாதிரி செவத்த உடம்புலாம் அவன் பார்த்ததில்ல. அவன் வந்து படம் மட்டும்தான் என் கூகுள் பேல.
எறும்பு ஊறுது,
எதுலயா ஊறுது?
ஏய் ஏய், மணிக்குட்டோட ஒடிச்சு போடுவேன். நீ நாடகத்துக்கு வரவன வண்டியில் ஏத்தனா தானடா.
எதுலங்க ஊறுது?
லேசுவாச தொடு, எல்லாமே நீ பண்ற. அப்ப நான் எதுக்கு ப்ரோ?
உள்ளுக்க போக போகுது, உள்ளுக்க போக போகுது, கடிக்க போகுதுடா.
ஓ இருண்ணே. ஆமாடா, ஜட்டி சைஸ் என்ன? என்னண்ணே தலைவலியா?
என்ன எப்ப சட்டி செய்தலாம கேட்பாங்க. என்னடா ராடா டேய் போடா, உன் கூட வேலை செஞ்சா மருத்த போடும்.
அண்ணே மறைச்சிட்டு குடிக்கிறேன்.
நம்ம ரெண்டு பேரும் சரியில்லைன்னா அப்படித்தானே போவோம். நம்ம ரெண்டு பேரும் தள்ளி இருந்தா அளவு பார்த்துட்டாங்க. சட்டி அளவு கேட்டையில அவங்க பார்த்துட்டாங்க.
இப்போ பண்ணிடுறேண்ணே.
நீ எப்பயும் பண்ண மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் புளிய மரத்துக்கிட்ட நின்று
நின்று
புளிய மரத்தை
என்னையா சொல்ற?
நீ புளிய மரத்து பக்கம் நில்லு, நான் இந்த புளி உழுப்பி விடுறேன்டா.
நெருங்கி என்ன செய்ய?
என்னமே செய்ய மாட்டாடா. என்ன செய்ய போற, என்ன செய்ய, அதை கேட்டுக்கிட்டு தோசை தோசை மாவு ஊத்தணுமா, தோசை பரட்டணுமா, திண்டமாண்டு போகாம தோசை தட்டு மாவை ஊத்தவா, சொரட்டி எடுக்கவா, இப்படியா காட்டுக்கிட்டு இருப்பாங்க. எடு போ.
இந்த மாதிரி நான் செஞ்சது இல்லைண்ணே.
உனக்கு செய்யவும் தெரியாது, செய்ய விட மாட்டேன். நம்மளா
என்னை பூதி விட்டேன். உங்களை கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட் நைட்டில் நான் எப்படி வரேன்? என்னண்ணே குலசாமியை கும்பிட்றியானே?
எப்பா நீ போங்க, எல்லாரும் எந்திரிச்சு இவனை போய் பார்க்கறதுக்கு உட்காந்துக்கிட்டு அவன் கேட்குறான், ஃபர்ஸ்ட் நைட்ல எப்படி வரவா? நல்லா சூடத்தை பொருதி
எதுலங்க காட்டிட்டு வரணும்?
சாம்பிராணியை காட்டு, சூடத்தையும் காட்டு, பத்திய பொருதி சொருவிடா.
எதுல? எதுலயோ சொருவ சொல்றாப்ல.
எனக்கு இது ஃபஸ்ட்டு மூமெண்ட்.
ஆமா, எல்லாரும் முதல்ல 10,000 தடவை பழகிட்டு வர்றாங்க. உனக்கு மட்டும் ஃபர்ஸ்ட் டைம், ஃபர்ஸ்ட்.
ஏயா
உங்கள் பேர் என்ன?
என் பேர் மருதமணி.
உன் பேரை எந்த நாயிடா கிடைச்சு போடா. I love you. உங்கள் பேர்?
நான் தர்றேன்,
உன்கிட்ட இல்லங்கிறனாலதான் அவர்கிட்ட கேக்குறேன்.
நான் தர்றேன், நான் தர்றேன்.
உன்கிட்ட இல்ல, உன்கிட்ட இல்ல.
பக்கத்துல முருகிட்ட வாங்கி கூட தர்றேன். என்கிட்ட இல்லைன்னு நினைக்காத.
உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சுனிதாவா?
சுனிதா. ஏங்க நான் சுனிதா தாங்க சொல்றேன்.
அப்படியே சொல்லிட்டியா? எந்த ஒளியும் உன்னை நாடகத்துக்கு கூட்டு போனா எந்த ஊர்ல செருப்படி வாங்குறது? போடா. I love you. உங்களுக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணி நாங்கள் வீட்டில் இருக்கும்போது உனக்கு இது அண்ணி வேணும். பால், சிலிண்டரு, அரிசி இல்லைன்னா நீ தான் ஹெல்ப் பண்ணணும்.
நீ கவலைப்படாத சகோதரா, தம்பி ராதா அவர்களே, அதுக்கு என்ன தேவையோ அது பூராமே நான் நிவர்த்தி பண்ணுறேன். அரிசி வேணுனாலும் வாங்கி தர்றேன், பால் வேணாலும் வாங்கி தர்றேன், அது வேணாலும் வாங்கி தர்றேன்.
எது?
நீ ஒன்றும் வாங்கி தரணும். பல்ல முத எத்து பல்ல கட்டு, எரச அடிக்குது என் மூஞ்சி ஊரம். அன்பு ரசிகர் விருப்பத்துக்காக அந்த கம்மாக்கரை உரத்தில் கண்ணாத்தா, அந்த கம்மாக்கரை கமுதக்குடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா, என கண்டு கம பொறி என்னை சின்னாத்தா.
கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காமே பொரியலே என்னாத்தா,
சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, சும்மா நின்னு பேசுனாக்க என்னத்தா, ஓம்பிட்டு சொத்தாலஞ்சு ஏன் உள்ள சொத்தாலஞ்சு வயிறுமா பொண்ணாத்தா.
என்னாத்தா,
அந்த கம்மாக்கரை கமுதக்குடி கம்மாக்கரை ஓரத்தில கண்ணாத்தா, எனக்கு
என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
ஆத்தாப்பேன் கள்ளி சரி ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல, பிரமண குறிச்சி கண்ணை மச்சான் சொன்னதை ஏன் வாங்கல, காதுல வாங்கல.
கேட்கல வாங்கல
எங்க ஆத்தாப்பேன் எங்க அப்பேன் ஆத்தா எங்க ஆத்தாப்பேன் சொன்னதை நான் கேட்கல, இந்த அண்ணன் தம்பி சொன்னதை ஏன் வாங்கல.
அப்பேத்தா ஓடுறா இந்தா
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, வாம்பிட்டு உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு புரியல. அந்த கம்மாக்கரை கமுதக்குடி கம்மாக்கரை
ஓரத்தில் கம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா, என்ன கண்டுக்காமே பொரியடி என்னாத்தா.
சாதிசனம் கமதக்குடி சாதிசனா எல்லாம் என்ன ஏசுது, சின்ன சபக்காலே அடிச்சது போல் பேசுது.
பேச்சுது பேச்சுது
அனாதையா எந்த வாழ்க்கை ஆனது இன்று உங்களால நல்லா ஆகி போனது.
ஆனது போனது.
அந்த கம்பாக்கர கமுதக்குடி கம்பாக்கர வரத்தில கண்ணாத்தா என கண்டுக்காம பொரிய நீ சின்னாத்தா.
கண்ணாத்தா என்னாத்தா
வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையங்குது.
காட்டி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது, அந்த அழகர் மலை கோயிலிலே தானேங்குது.
நான் வாங்கி வச்ச நான் வச்ச வாங்கி அந்த முள்ளு வாங்கி இவன் உசுர வாங்கி நான் வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வாங்குது, அந்த அழகு மலைய வாசலில தினையங்குது. கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது,
கண்மணிய பொழுது சாஞ்ச நேரமாகுது.
நான் காத்திருந்து காத்திருந்து என் கண்ணோ நோகுது. அந்த கம்மாக்கர ஏன் உள்ள கம்மாக்கர வர
அழகம்மாக்கர ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டு கமே போறியடி என்னாத்தா என்னாத்தா.
என கண்டுக்காம போறிய சின்னாத்தா. நன்றி நன்றி நன்றி. ஹலோ ஹலோ, ஏன் குறைக்கிற?
உங்க காதுல நீங்க சொல்லிட்டீங்க.
கரண்ட் புல் கொடுக்குண்ணா. பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடியைச் சேர்ந்த மருதமணி அவர்களுக்கு மாவீரன் அழகுமுத்து இளைஞர் பேரவை கமுதக்குடி யாதவர் பேரவை சார்பாக மருதமணி அவர்களுக்கு இந்த நாணயத்தை ஒன்றை அன்பளிப்பாக அளிக்கிறார். நன்றி.
இன்னொரு 100 ரூபா சேர்த்து 500 ரூபா.
பாசத்துக்குரிய எனது அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி MC அழகு அவருடைய
இன்னொரு 100 ரூபா சேர்த்து 500 ரூபா கொடுக்க சொல்றான்.
அன்பு அண்ணன் மருதமணி அவர்களுக்கு கமுதக்குடி யாதவர் பொதுமக்கள் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்.
எங்களுக்கெல்லாம்
உண்ட எங்களுக்கு போட்டாச்சு, உனக்கெல்லாம்
உனக்கெல்லாம்
சாரி புறம் நம்மளுக்கெல்லாம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த யாதவர் குலத்தார் சமுதாயத்திற்கும் எனக்கு 400 ரூபாய் அன்பளிப்பு வழங்கி 100 ரூபாய் கடன் வச்சிருக்கக்கூடிய யாதவர் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் கடன் வச்சுருக்காங்க.
எப்ப போய்
100 ரூபா வாங்காமல் போக மாட்டேன்.
எச்சிக்கலன் ஆயிடா நீ.
அன்பளிப்பு வழங்கிய இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும்.
ஐயா 400 ரூபா கொடுத்ததோட முடிச்சுக்கோங்க ஐயா. இன்னும் 1000 2000 கொடுத்தா இவன் ஒரு ஆளே பேசுவேன்.
என்னடா போடா.
போடா
என் சார்பாகவும்
சார்பாகவும்
அதே ஒண்ணு செய்ய சொன்னாங்கல்ல அவங்க.
நீ எதிர்த்து போடா வெளியே.
எனது தந்தை அழகர்கள் சார்பாகவும் என்னையுமா செய்ய சொல்ற? அவன் செஞ்ச சுருங்கி போச்சு, நீ என்னை வர செய்ய சொல்ற.
ரெண்டு பேரும் பார்த்துந்தான்.
நேரம் சுருங்கி போச்சு இல்ல, நேரம் சுருங்கிருச்சுல்ல. என்னை இந்த உலகத்துக்கெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பி MKR அன்பாலயத்திற்கு உரிமையாளரும் இந்த நாடகத்திலே சிரிப்பு நடிகருமான திரைப்பட நடிகருமான அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எனது அன்பு தம்பி காடமங்கலத்தை சேர்ந்த முருகன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 100 ரூபா எப்போ வரும்?
கடல்ல வச்சிருக்காங்கல்ல வரும்.
உங்க காதல சொல்லுங்க.
என் காதல மச்சான் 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 சமச்சானே இந்த அழகு சேனே ஓமே. ஏ
மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சேலை உன் மேலதான் ஆசை வச்சேனே.
இந்த அழகு சேனை உன் மேலதானே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழித்தே காத்திருந்தேன் வரவுக்காகத்தான்.
எப்பத்தா எப்பத்தா
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் மச்சான் மச்சான்
மச்சான் மச்சான் மச்சான் மச்சான் ஆசை மச்சானே.
இந்த அழகு சீன உமேல தானே சமைச்சேனே.
இந்த புள்ளைய ரெண்டு பேரும் சேர்ந்து சென்னையாக்காம விட மாட்டீங்களோ இருக்க.
உனக்காக காத்திருந்தேன் நெடு நேரந்தா, நான் தூங்கியானதையா பல நாளுதான். உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரந்தா, நான் தூங்கியானதையா பல நாளுதான். என் உடல உசிரமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன கட்டி கழிச்சாலும் நீ எனக்கு காவலே. ஒன்னு நெஞ்சு நினைச்சு மஞ்சள் குளித்து மஞ்சத்தை வாழ்கிறேன்.
எப்பத்தா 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
ஒரு நொடிக்காக ஏ மச்சான் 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 இந்த அழகு சீன உமேல தானே சமைச்சேனே.
ஆசை மச்சானே.
நூறாண்டு காலமே புகழ் மாறினோ, என்ன சராஜா இங்க ஆளணும்.
வள்ளுவண்டு வாசுகியோ போல் வாழணும், வாழ்க்கையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேனையா நீ புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா. வரு சித்திர மாசத்தி முத்தத்தை கொடுத்து முத்திரை பதிக்கத்தான்.
எப்பத்தா எப்பத்தா வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுர். ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சீனே மேலதானே சமச்சேனே. நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழுத்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் எப்பத்தான்
எப்பத்தா வருவீக உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழ். ஏ மச்சான் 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 இந்த அழகு சீனே
ஆசை மச்சானே.
உன் மேலதான் ஆசை வச்சேனே.
மேலதானே சமச்சேனே.